இளைஞரணியை பொறுத்தவரை எதுவுமே இல்லாத ஒரு கர்ம யோகியாக இளைஞரணியில் இருக்கக்கூடிய தம்பிகள் இருக்கணும். அவங்களுக்கு வந்து டைட்டில் தேவையில்லை, பொறுப்பு தேவையில்லை. நான் மாநில தலைவராக இருந்தா தான் வேலை பார்ப்பேன், பொதுச் செயலராக இருந்தா தான் வேலை பார்ப்பேன், சேர் போட்டா தான் வேலை பார்ப்பேன். இளைஞரணி தம்பியை பொறுத்தவரை தரையில உட்கார்ந்து வேலை பார்க்கணும். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி. ஏன்னா அடுத்த தலைவர் என்பது பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணியிலிருந்து தான் உருவாகும். இளைஞரணியினுடைய தலைவர், இளைஞரணியினுடைய சொந்தங்கள் மண்டல அளவிலிருந்து ஒரு குழுவை நீங்க எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல தேசியவாத இளைஞர்களை சேர்க்கணும். மண்டலிருந்து மாவட்டத்துக்கு வரணும். இது முழு நேர வேலையாக சங்கல்பமாக இளைஞரணிக்கு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. என்னுடைய அன்பான வேண்டுகோள் இளைஞரணியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அரசியல நாம் இருக்கோம், வேற வழி இல்லை. புனை பெயர் பட்ட பெயர் நமக்கு மக்கள் கொடுத்துட்றாங்க. ஏன்னா அரசியல் இருக்கிறதுனால அதுவும் சில கெட்ட பழக்கங்கள் நம்மோடு ஒட்டிக்கொள்கிறது, அதெல்லாம் ஓகே. ஆனா இளைஞரணியை பொறுத்தவரை எதுவுமே இல்லாத ஒரு கர்ம யோகியாக இளைஞரணியில் இருக்கக்கூடிய தம்பிகள் இருக்கணும். அவங்களுக்கு வந்து டைட்டில் தேவையில்லை, பொறுப்பு தேவையில்லை. நான் மாநில தலைவராக இருந்தா தான் வேலை பார்ப்பேன், பொதுச் செயலராக இருந்தா தான் வேலை பார்ப்பேன், சேர் போட்டா தான் வேலை பார்ப்பேன். இளைஞரணி தம்பியை பொறுத்தவரை தரையில உட்கார்ந்து வேலை பார்க்கணும். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி. ஏன்னா அடுத்த தலைவர் என்பது பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணியிலிருந்து தான் உருவாகணும். நமக்கு அடுத்த தலைவர் கர்மயோகியா வரணும். இளைஞரணியில் இன்னைக்கு அடிபட்டு மிதிப்பட்டு நசுக்கப்பட்டு இளைஞரணியில எல்லா கஷ்டத்தையும் பார்த்து சேர் எடுத்து போடுறது, சேர் எடுத்து வைக்கிறது எல்லாத்தையும் பார்த்து டேபிள் தொடச்சு அலுவலகத்தை கிளீன் பண்ணி அப்படி அந்த வேலையை செய்யக்கூடிய இளைஞன் தான் ஒரு கர்ம யோகியாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நல்ல தலைவனாக வருகின்றான். அதனால் இளைஞரணி தம்பிகளை பொறுத்தவரை அப்படிப்பட்ட நல்ல தலைவர்களாக நீங்க உருவாகணும். எதையும் நீங்க எதிர்பார்க்க கூடாது. எதன் மேலையும் உங்களுக்கு பற்று பாசம் இருக்கக்கூடாது. அரசியல்ல சீட் கொடுப்பாங்களா, எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்களா, மாநில தலைவர் பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ எடுப்பாரா, மாநில தலைவர் நம்மளை பார்த்து சிரிக்கலினா என்ன பண்ணுவாரு, எதுவும் நினைக்காது. மாநில தலைவருக்கு வேலை செய்வதற்காக இளைஞரணி, கட்சிக்கு வேலை செய்வதற்காக இளைஞரணி. தரையில் அமர்ந்தாலும் அதே சந்தோஷம், மேடையில நமச்சிவாய என்ன பக்கத்துல சேர் கொடுத்தாலும் அதே சந்தோஷம், ஓரத்துல நிக்க வச்சாலும் அதே சந்தோஷம், கேட்டுக்கு வெளியே டிராபிக்கை ரெகுலேட் பண்ணுங்கனாலும் அதே சந்தோஷம், வெளியே போய் கொடியை கட்டுங்க அதே சந்தோஷம், நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம் மாவட்டத்திலிருந்து பின்னாடி வேலை செய்யுங்கனாலும் அதே சந்தோஷத்தோடு இளைஞரணி இருந்தா பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரிக்கு நமக்கு இளைஞர்கள் வேண்டும் என்று சொல்வதை விட கர்மயோகியாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் நமக்கு வேண்டும். காரணம், இந்த கட்சி இன்னும் அடுத்தடுத்த காலம் பெருசா வளரும். அண்ணா சொன்னாங்க, மிக சிறந்த ஆட்சி நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் ஐந்தாண்டு பத்தாதுங்க. ஜனநாயகத்தை பொறுத்தவரை ஐந்தாண்டு என்பது எப்பவும் பத்தாது. மறுபடியும் ஐந்தாண்டு இன்னமும் நாம டே ஒன் மாதிரி வேலை பார்க்கிறோம். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாலும் கூட இருபத்தஞ்சு வருஷம் இருந்துட்டு நாம சொல்ல, இன்னும் முதல் நாள் ஆட்சியில் இருந்தால் எப்படி இருப்போமோ அதே வைராக்கியத்தோடு வேலை பார்க்கின்றோம். அதனால் புதுச்சேரியினுடைய மாற்றம் என்பது இன்னும் பல ஆண்டுகள் இங்கே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்கணும். அதற்கு இளைஞர் இங்கிருந்து தலைவர்கள் நீங்க ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இளைஞர் அணியிலிருந்து மாவட்ட தலைவர், இளைஞர் அணியிலிருந்து மாநில தலைவர், இளைஞர் அணியிலிருந்து தேசிய தலைவர், அப்படித்தான் வரணும். இன்னைக்கு நம்முடைய தேசிய தலைவர், தேசிய செயல் தலைவர் நிதின் நாபின் அவர்கள் பீகார் மாநிலத்தினுடைய இளைஞரணி தலைவர், அகில இந்திய இளைஞரணி பொதுச் செயலாளர், அகில இந்திய இளைஞரணி பொறுப்பாளர், இருபத்தி ஆறு வயசுல பீகார்ல பட்னா வெஸ்டினுடைய எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ஆறுல, ரெண்டாயிரத்தி பத்துல இரண்டாவது முறை எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மூன்றாவது முறை எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபதுல நான்காவது முறை எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐந்தாவது முறை எம்எல்ஏ. இன்னைக்கு அவருக்கு வயசு வெறும் நாற்பத்தி ஆறு. அப்ப பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணியிலிருந்து ஒருத்தரை கண்டுபிடிச்சு அவரை குரூம் பண்ணி எம்எல்ஏ ஆக்கி அவருக்கு பொறுப்புகள் கொடுத்து மூன்று முறை நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சியில அமைச்சரவையிலிருந்து தேசிய செயல் தலைவர் பொறுப்பு வரும் வரை, அதற்கு முன்னாடி நாள் வரைக்கும் பீகார்ல அமைச்சராக இருந்தார். அன்னைக்கு பொறுப்பை துறக்கிறாரு. ஏன்னா இளைஞரணியை பொறுத்தவரை அந்த லீடர்ஷிப்பை மேல தூக்கி கொண்டு வரணும். அதனால் புதுச்சேரியுடைய இளைஞரணியுடைய அன்பு தம்பிகள் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இன்னும் உயர, இன்னும் மேல, இன்னும் வலிமையாக, இன்னும் பலமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கட்டும். எல்லா வல்ல இறைவன் சுவாமி விவேகானந்தருடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள், குறிப்பாக காவல்துறை நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்குமே எதை பத்தி கவலைப்படாதீங்க. ஒரு ரெண்டு காலி சேர் இருந்தா பிரஸ் அவங்க போட்டோ எடுப்பாங்க, அதை போடுவாங்க, அதை ட்ரோல் பண்ணுவாங்க, அதை மீம் பண்ணுவாங்க. அதையெல்லாம் எதையும் கண்டுக்கூடாது. நமக்கு தேவை நூறு இளைஞர்கள் வந்தாலும் அந்த நூறு பேர்த்தை வைத்து கட்சியை வளர்த்துக்கிட்டு போகணும். ஒரு பேர் இருந்தாலும் நாங்க பேசுவோம், ஐம்பதாயிரம் பேர் இருந்தாலும் பேசுவோம், அஞ்சு லட்சம் பேர் இருந்தாலும் பேசுவோம். ஏன்னா எங்களுடைய கடமை அது.